திருக்குறள் அதிகாரம் முப்பத்தி ஆறு மெய்யுணர்தல். பொருளல்ல வற்றைப் பொருளென் றுணரும் மருளானாம் மாணாப் பிறப்பு. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சி அவர்க்கு. ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வான நனிய துடைத்து. ஐயுணர் வெய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர் வில்லா தவர்க்கு. எப்பொரு ளெத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. ஓர்துள்ளம் உள்ள துணரின் ஒருதலையாப் பேர்துள்ள வேண்டாப் பிறப்பு. பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்ப தறிவு. சார்புணர்ந்து சார்பு கெடவொழுகின் மற்றழித்துச் சார்தாராச் சார்தரு நோய். காமம் வெகுளி மயக்கம் இவைமூன்றன் நாமங் கெடக்கெடு நோய்.